Hi guys, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா RIMOVA, சரியா? அதாவது இப்போ நம்ம வந்து கண்டினியூஸாக வந்து லாங் டேர்ம் ஆப்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து ஏஞ்சல் பேபி அப்படின்னு ஒரு ஆப் எடுத்திருந்தோம். அது வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து நிறைய மெம்பர்ஸ் ஜாயின் பண்ணிங்க, விட்ராலும் எடுத்துட்டீங்க, போட்ட அமௌண்ட்டில் பாதியும் எடுத்துருப்பீங்க பாதி பேர், ஓகேவா? இப்போ வந்து அதே சீரியஸில் நம்ம இந்த ஆப்பை பற்றி பார்க்க போகிறோம், ஓகேவா? இந்த ஆப் வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துருச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் ஐடி ஃபயர்ஸ்லாம் இருந்துச்சு, சரியா? கொஞ்சம் கொஞ்சம் அதுங்க எங்கேயா ஐடி ஃபயர்ஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போ இந்த ஆப் வந்து ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு, ஓகேவா? எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இந்த வீடியோவில் இந்த ப்ராடக்ட் என்னென்ன இது கொடுத்துருக்காங்க, எப்படி நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் மட்டும்தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம், ஓகேவா? அப்புறமா நம்மளோட இந்த ஆப்பு எப்படி, இந்த ஆப்பில் நம்ம வந்து என்ன பிளான் எடுக்கலாம், அப்புறம் வந்து இந்த நமக்கு இந்த ஆப்பில் நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோம், நம்ம தனிப்பட்ட ஆஃபர் கொடுக்குறோம், அப்புறமா வந்து இது எவ்வளோ நாள் ரன் ஆகும், இதில் நமக்கு வந்து ஒரு காலத்துக்கு அப்புறமா ரீசார்ஜ் பண்ணலாமா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் தான் கொடுப்போம். மஸ்ட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும், ஓகேவா? எந்த ஆப்லேயுமே நீங்கள் வந்து லாஸ் பண்ணுற மாதிரி இருக்காது அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, ஓகேவா? அப்புறமா வந்து நம்ம லேடிஸ் யாருமே வந்து லேடிஸ் கேர்ள்ஸ் வந்து யாருமே வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களோட நம்பர் வந்து யாருக்குமே ஷேர் ஆகாது. இந்த குரூப் வந்து கம்யூனிட்டி குரூப் தான், ஓகேவா? உங்கள் நம்பர் யாருக்குமே ஷேர் ஆகாது. அதனால தைரியமாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உடனுக்குடன் உங்களோட அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? அப்புறமா இந்த இன்னும் அதாவது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை இந்த 3 நாள் நம்ம பண்ணுற ஹிந்தி கான்செப்ட் எந்த கான்செப்டை நீங்கள் ஜாயின் பண்ணாலுமே எனக்கு கிடைக்கிற ரெஃபர் அமௌண்ட் வந்து உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவேன், ஓகேவா? அதாவது இந்த 3 நாளில் எனக்கு என்ன ரெஃபர் அமௌண்ட் கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை நான் உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவேன். நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலியமாக கிடைக்கிற அமௌண்ட்டை உங்களுக்கே கொடுத்துருவேன், ஓகேவா? இப்போது நம்ம ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது இந்த கீழே ப்ராடக்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை டச் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட்னு ஒரு ஆப்ஷன் டச் பண்ணிட்டிங்கன்னா இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வருது, ஓகேவா? இதில் வந்து 630 ரூபா ஃபஸ்ட் பிளான், ஓகேவா? 40 நாளைக்கு கொடுக்குறேன். 40 நாளைக்கு 28 ரூபா 35 பைசா கிடைக்கும், சரியா? இதில் 1334 ரூபா உங்களோட டோட்டல் ஏர்னிங்ஸ். அதாவது 630 ரூபா நீங்கள் போடுறீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து உங்களுக்கு 115 ரூபா உங்களுக்கு தந்துடுவாங்க, சரி? அது இதில் ஆட் ஆகாது. அந்த 115 ரூபா நீங்கள் உடனே விட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அதாவது என்கிட்ட ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னோட நீங்கள் கிடைக்கிற ரெஃபர் அமௌண்ட்டை உங்களுக்கு அப்படியே கொடுத்துருவேன். அப்படி பார்க்கும்போது உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோவா இருக்கும்னு சொல்லி நீங்களே கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க, சரியா? அதே போல் இந்த மாதிரி ஆப்ஸ் வந்து எப்போ ஃபயர் ஆகும், எப்போ நல்ல கரெக்டாக போகும், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எதுவுமே சொல்ல முடியாது. அதனால் எல்லாமே மினிமம் பேக்கேஜஸே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ப்ரோ நான் ரிஸ்க் எடுக்க ரெடி ப்ரோ, லாஸோ ப்ராஃபிட்டோ நான் பார்த்துக்கிறேன் ப்ரோ அப்படின்னு இருக்கவங்க 1625 ரூபா ஒரு பிளான் இருக்குது, அந்த பிளானை பை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலெல்லாம் பிளான்ஸ் இந்த ஆப்பில் நம்ம எடுக்க வேண்டாம், ஓகேவா? அப்புறமா இந்த டீட்டெயில்ஸ் இதான் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, சரியா? நம்ம பர்ச்சேஸ் வந்து ஒன் டைம் தான் பண்ண முடியும். நான் 28 ரூபா 35 பைசா டோட்டல் இன்கம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க, ஓகேவா?
அப்புறமா நம்ம இதில் வந்து எப்படி ரீசார்ஜ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மீ ஆப்ஷனில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். சரியா? இந்த ரீசார்ஜ் ஆப்ஷன் டச் பண்ணுங்கள். சரியா? ரீசார்ஜ் ஆப்ஷன் டச் பண்ணிட்டீங்கன்னா இதில் உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன அமௌண்ட் போட போகிறீங்களோ இதை இதில் டைப் பண்ணிக்கோங்க. இப்போது நான் வந்து அமௌண்ட் பே பண்ணிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு இதில் எப்படின்னு சொல்லித்தரேன். இப்போ வந்து 630 ரூபா பிளான்னா 630 ரூபா டச் பண்ணிவிட்டு கீழே சப்மிட்டுன்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், சப்மிட்டை டச் பண்ணுங்கள். இந்த சப்மிட்டை டச் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு ஃபோன்பே, கூகுள் பே அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். சரியா? இதில் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே பேடிஎம்மில் அமௌண்ட் சென்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். சரியா? பேடிஎம்மில் தான் அமௌண்ட் சென்ட் ஆகுது, மற்ற இதில் சில சம்டைம்ஸில் இதாகுது. இப்போ வந்து நான் இந்த பே இதை கொடுத்துட்டேன்னா நேராக வந்து எனக்கு பேடிஎம்மில் போகும். சரியா? பேடிஎம்மில் போய்ட்டு நீங்கள் வந்து இந்த அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு இதோட யூடிஆர் நம்பரை எடுத்துக்கோங்க. சம்டைம்ஸ் யூடிஆர் நம்பர் கேட்கும். இப்போது நான் கேன்சல் பேமெண்ட் கொடுத்து பேக் வந்துடுறேன். சரியா? இப்போ நான் பேக் வந்துட்டேன், கேன்சல் பேமெண்ட் கொடுத்துட்டேன். நீங்கள் வந்து யூடிஆர் நம்பர் சம்டைம்ஸ் கேட்கும். ப்ரோ எனக்கு பேமெண்ட் யூடிஆர் நம்பரே கேட்கல அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வேலெட்டுக்கு திருப்பி அகைன் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அமௌண்ட் வந்து இதில் ஆட் ஆகி இருக்கும். சரியா? இவ்வளோ வந்து இந்த ஆப்போட இது. மற்றபடி நம்ம வந்து இது கிளியர் எக்ஸ்ப்ளனேஷன் அந்த மாதிரி இல்லை. நம்ம வந்து மற்ற நம்ம தமிழ்நாடு கான்செப்ட்லாம் அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்போம். இது நம்ம அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் எதுவுமே கொடுக்கல, சிம்பிளாக ஒரு வீடியோ. ஓகேவா? அதே போல் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் ப்ராடக்ட் பை பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து ப்ரைஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள் கீழே, அதில் வந்து ஒரு ஸ்பின் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? இதில் வந்து நீங்கள் ஒருத்தங்களை ரெஃபர் பண்ணி விட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து இதில் ஒரு ஸ்பின் கிடைக்கும். சரியா? இந்த ஸ்பின்னை நீங்கள் டச் பண்ண 10 ரூபா கிடைக்கும், 200 ரூபா கிடைக்கும், இந்த 3% கூப்பன் அதுவும் கிடைக்கும். இப்போ இல்லைனா ஒன் செகண்ட்னா திருப்பி நம்ம ஒன் டைம் கூட இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து நமக்கு டீமில் வந்து இன்னைக்கு மார்னிங் ஒருத்தவங்க வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. இப்போ நான் அதில் இது அந்த டச் பண்ணுறேன், என்ன வருதுன்னு பார்ப்போம். 2% கூப்பன் வந்திருக்கு. அதாவது என்னென்னா அந்த 2% கூப்பன் வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னா, நம்ம இப்போ ஒரு பிளானில் இருப்போம், அதுக்கு அடுத்த பிளானுக்கு அப்கிரேட் பண்ணணும்னா அந்த 3% அந்த 2% கூப்பன் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நமக்கு வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் விஷயம். மற்றபடி வேறு எதுவும் இதில் கிடையாது. ப்ராடக்ட் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அப்புறம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறது, சிங்கப் பண்ணுறது எல்லாமே மற்ற எல்லா ஆப்ஸ்லையுமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இதுலேயும். ஓகேவா? மற்றபடி உங்களுக்கு வேறு என்ன டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுதான் இம்பார்ட்டன்ட் விஷயம். எல்லா அப்டேட்ஸுமே உங்களுக்கு வரும். மறக்காமல் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி யூஸ் ஆகலைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு யூஸ் ஆகும், மறந்துடாதீங்க. ஓகேவா? Thank you.